ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு bolero தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு பக்கா கண்டிஷனில் இருக்குது. இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி வந்து ஒரு லோ பட்ஜெட் கார் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்ககிட்ட ஏதாவது யூஸ்டு கார் சேல் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தது அப்படின்னா நல்ல ப்ரைஸ்க்கு நம்ம உடனே கேஷ் கொடுத்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஐடியா இருந்தாலும் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டுருக்கோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், ஃப்ரண்ட் அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. பெயிண்ட் எல்லாமே நமக்கு பக்காவாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு பம்பர் கொடுத்துருக்காங்க. பாடியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது. எங்கேயுமே வந்து நமக்கு ரஸ்ட்டு கிடையாது. மெயினாக வண்டியில் ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் மைன்யூட்டாக இருக்கும், மற்றபடி பெரிய ஸ்க்ராட்ச்லாம் ஒன்றும் கிடையாது. டயர் எல்லாமே நமக்கு ஒரு 50%க்கு மேலே இருக்கும். ஸோ இப்போதைக்கு மாற்றணும் அப்படிங்கிற தேவை கண்டிப்பாக கிடையாது. பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள். வண்டி அவுட்லுக் பார்க்கும்போது ஒரு 2007 அப்படிங்கிற மாதிரியே இல்லை, ஒரு 11 12 எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இந்த சைடுமே நல்லா நீட்டாக இருக்குங்க. பாடி எந்த சைடு இருந்து பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக நம்ம இப்போ இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. கம்பெனிலே வர்ற ஒரிஜினல் சீட்டு தான் இருக்குது. டேஷ்போர்டு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. 4 விண்டோஸும் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஒரு 7 பேர் போகக்கூடிய ஒரு 7 சீட்டர் கார் தான் இது. பேக் சீட் இந்த மாதிரி இருக்குது. டாப் ரூஃப் எல்லாமே நமக்கு நல்லா நீட்டாக தான் இருக்குது. தேர்ட் ரோ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வண்டி நமக்கு நல்லாவே நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2007 மாடல் bolero. பவர் விண்டோ 4 விண்டோவும் பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய ஒரு டைப்பு. ஏசி வந்துடும்.
இந்த வண்டியோட மாடல் 2007. 2007ஆக இருந்தாலும் எஃப்சி நமக்கு 2027 வரைக்கும் கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் ரோட்டில் ஓட்டிக்கலாம். எஃப்சிக்காக எந்த ஒரு செலவுமே இல்லை. பேப்பர் எல்லாமே நமக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ஓனர்ஷிப் செகண்ட் ஓனரில் இருக்குது. இது வந்து bolero DI engine அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெஸ்ட்டான ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு தரமான இன்ஜின். 15 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு 17 18 வரைக்கும் கூட நமக்கு மைலேஜ் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு 7 சீட்டர் வண்டி தான் bolero. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த 2007 பொலேரோவுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3,45,000 ரூபா கேட்குறோம். வண்டி சொல்கிற ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். இந்த ரேட்டுமே வந்து நெகோஷியபிள் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லாவே நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாது. ஸோ உங்களுக்கு வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்ம ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம், அங்கே தான் நம்ம பார்க்கணும். ஸோ வண்டி தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.